ஒரு சில ஆசிரமங்களில் ஒரு சில குருநாதர்கள் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அந்த ஆசிரமத்தில் போய் ஜாயின் பண்ணீங்கன்னா, ஆமாங்க நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேங்க, என்னை கூப்பிடுவாங்க தீட்சை கொடுக்குறாங்கன்ட்டு. போனால் கடலை பொறி மாதிரி கொடுப்பாங்க. சும்மா போகிறோம், அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, வாங்கிட்டோம். சில பேர் அப்படி தான் வாங்கி நிறைய சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. பாருங்க, அவர்கிட்ட தீட்சை வாங்கினேன், இவர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கினேன்னு. முதலில் தீட்சை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. ஒவ்வொரு குருநாதரும் முதலில் ஆசிரியராக இருந்திருப்பாங்க. ஆசிரியருங்கிறது ஒரு ஸ்டேஜ். யாருக்கு தீ இருக்குதோ அவர்கள் உற்பத்தி ஆவார்கள். நீதான் எனக்கு அப்புறம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் என்ற தலைப்பில் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். முதலில் தீட்சை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் தீட்சை வாங்கியிருக்கிறேன். உடனே நம்ம சில பேர் தீட்சை வாங்கியிருக்கேங்கிறா, எனக்கு அறிவே இல்லை அப்படின்னு சொல்கிறது உண்டு. தீட்சை வாங்கியிருக்கிறேங்கிற, அன்பாக இருக்க மாட்டேங்கிற, இது கூட புரியல அப்படின்னு. முதல்ல தீட்சைன்னா என்னன்னு தெரிஞ்சால் இந்த இந்த மாதிரி பேச மாட்டோம். தீட்சை என்பது ஒரு சர்டிஃபிகேட். இந்த காலத்தில் எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் இருக்கு. அந்த காலத்தில் சர்டிஃபிகேட் கிடையாது. அதற்கு பதுவாக தீட்சை என்று கூறினார்கள். தீட்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஆசிரமங்களில் ஒரு சில குருநாதர்கள் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அந்த ஆசிரமத்தில் போய் ஜாயின் பண்ணீங்கன்னா, நீங்கள் இந்த ஆசிரமத்தில் சேர்ந்துருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு தீட்சை கொடுப்பாங்க. அப்போது ஒரு சில ஆசிரமங்களில் நீங்கள் தீட்சை வாங்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னா, சேர்ந்துருக்கீங்கன்னு சர்டிஃபிகேட். ஒரு சில ஆசிரமங்களில் ஒரு சில குருநாதர்கள் என்ன பண்ணுவாங்க, சேர்ந்து கற்றுக்கிட்டு முடித்த உடனே நீங்கள் இந்த பயிற்சியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும் பொழுது தீட்சை கொடுப்பாங்க. அப்போது கோர்ஸ் கம்ப்ளீட்டட் சர்டிஃபிகேட். ஒரு சில ஆசிரமங்களில் நீங்கள் சேரணும், பயிற்சியெல்லாம் முடிக்கணும், அப்புறம் பார்ப்பார் ஒழுங்காக பண்ணுறீங்களா இல்லையான்னு பார்த்துட்டு சரியாக பண்ணுற சரியான ஆட்களுக்கு மட்டும்தான் தேர்ந்தெடுத்து தீட்சை கொடுப்பார். அது என்னென்னா கைவல்யமானவங்க. இப்படி ஒவ்வொரு ஆசிரமத்தில் ஒவ்வொரு குருநாதரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நிறைய தீட்சைகளை கொடுத்துருக்குறாங்க. உடனே தீட்சை அப்படின்னாவே தீட்சை வாங்கினவங்க எல்லாம் ஞானிகளும் கிடையாது, தீட்சை வாங்கினவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டவங்களும் கிடையாது, கொடுக்குறவங்களுக்கும் அந்த ஞானம் இருக்கான்னு தெரியாதுங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தீட்சை என்றால் என்னன்னா அது ஒரு சர்டிஃபிகேட்.
இது ஒவ்வொரு ஆசிரமத்துக்கும் ஒவ்வொரு குருநாதருக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் மாறும். அப்போ நான் யாராவது தீட்சை வாங்கிட்டேன்னு சொன்னாங்கன்னா, அப்படிங்களாங்க, எந்த ஆசிரமத்தில், ஓ எதுக்காக கொடுத்தாங்க, கோர்ஸ் முடிச்சிங்களா, இப்படிலாம் கேட்பேங்க. கேட்டுட்டு புரிஞ்சுக்க, ஓஹோ இதுக்காக கொடுத்துருக்காங்களா அப்படின்னு புரிஞ்சுங்களா? இப்போ நான் கூட தீட்சை கொடுக்கலாம். நான் ஏன் கொடுக்கறது இல்லைன்னா அதெல்லாம் தேவையில்லைங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு நாள் கிளாஸ் நடத்துகிறேன். உடனே அந்த கிளாஸுக்கு வந்து கலந்து கலந்துக்கிட்டா தீட்சைன்னு சொல்லி வந்தோடனே கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். உடனே நான் போய் healer பாஸ்கர்கிட்ட தீட்சை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பண்ணான்னு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னப்பா அது healer baskar தீட்சை கொடுத்தாங்கிறா எப்படி சாப்பிட்றேன் அப்படின்னு கேட்பாங்களா இல்லைங்களா? இல்லை அஞ்சு நாள் கிளாஸ் முடிச்சு உங்களுக்கெல்லாம் நான் கொடுக்குறேன், அவங்க போய் கிளாஸுக்கு வராங்க, தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வாழ்கிறாங்க அப்படின்னா என்ன இவர் தீட்சை வாங்கினவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லுவீங்களா இல்லைங்களா? ஆமாங்க, நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேங்க. என்னை கூப்பிடுவாங்க தீட்சை கொடுக்குறாங்கன்ட்டு. போனால் கடலை பொறி மாதிரி கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு நான் போவேன், நான் யாருன்னு கேட்க மாட்டாங்க, அது என்ன ஆசிரமம், அது என்ன நடக்கும் ஒன்றும் தெரியாது, லைனில் நிற்பாங்க. போனால் தீட்சை கொடுப்பாங்க, தீட்சை வாங்கிட்டீங்க அப்படிம்பாங்க. புரிஞ்சுக்குங்க, தீட்சை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு குருநாதர் அவர்கிட்ட போய் அவரோட வழிமுறைகளை எல்லாம் கற்றுக்கிட்டு அவர் பார்த்து நீ நல்லா புரிஞ்சுக்கிட்ட, you are right person, நல்லா கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு பேர் தான் தீட்சை. அந்த மாதிரி தீட்சை வாங்கினீங்கன்னா அதில் ஒரு பிரயோஜனம் இருக்குது. சும்மா போகிறோம், அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, வாங்கிட்டோம். சில பேர் அப்படி தான் வாங்கி நிறைய சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. பாருங்க, அவர்கிட்ட தீட்சை வாங்கினேன், இவர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கினேன்னு அவ்வளோ வச்சுருப்பாங்க. அடிப்படையே ஒன்றும் தெரியாது. சில பேர்த்துக்கிட்ட எந்த சர்டிஃபிகேட் இருக்காது, ஆனால் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக நடந்துக்குவாங்க. எனவே தீட்சை அப்படின்னு அப்படின்னா என்னென்னா, இது ஒரு சர்டிஃபிகேட் புரிஞ்சுக்க. தீட்சை என்பது அவர் ஞானி ஆயிட்டாரு, அவருக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சுங்கிறது கிடையாது. ஒவ்வொரு ஆசிரமத்தில் கொடுக்குற ஒரு சர்டிஃபிகேட். இதை புரிஞ்சிருச்சுன்னா நாம் இந்த தீட்சை சம்பந்தமான ஒரு விளக்கம் புரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஆன்மீகத்தில் தீட்சைங்கிறது புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது குருங்கிறது யார்? டீச்சருக்கும் குருவுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. ஆசிரியருக்கும் குருவுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆசிரியர் என்பது படித்து விட்டு வந்து அதை மனப்பாடம் செய்து அதை மக்கள் மாணவர்களுக்கு புரிய வைப்பவர் ஆசிரியர். குரு என்பவர் சில விஷயங்களை படித்து சில விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் அதை வந்து வாழ்க்கை நடைமுறைப்படுத்தி புரிந்து கொண்டு அதை தன்னுடைய சொந்த பாணியில் கற்றுக் கொடுக்கும், புரிந்து கொண்டு கற்றுக் கொடுக்கும் ஒருவர் குரு. புரியாமல் அங்கிருந்து வாங்கி அப்படியே டிரான்ஸ்ஃபர் செய்கிறவர் ஆசிரியர். ஒவ்வொரு குருநாதரும் முதலில் ஆசிரியராக இருந்திருப்பாங்க. ஆசிரியருங்கிறது ஒரு ஸ்டேஜ், அதை தாண்டி குருவாக மாறுவாங்க. குரு நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிற ஒரு மனிதன், ஞானி. இப்படி ஊரில் நிறைய குருநாதர் இருக்காங்க. ஒரு சில குருநாதர்களுக்கு ஒரு விஷயங்கள் ரொம்ப நல்லா தெரியும், இன்னொரு விஷயம் தெரியாது. புரிஞ்சுக்கங்க, ஒரு குருநாதர் அப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் நடத்துகிறாரு ஒரு குருநாதர், அவருக்கு எல்லாமே தெரியும் என்று அர்த்தம் கிடையாது. சில விஷயங்கள் தெரியும், சில விஷயங்கள் தெரியாது. பொதுவாக குருநாதர்கள் தெரியாது என்ற வார்த்தையை பயன்படுத்துவார். அவரே சிறந்த குரு. எந்த ஒரு குருநாதரும் சீடர்களை உற்பத்தி செய்ய மாட்டாங்க. நல்ல குருநாதர்கள் சீடர்களை உற்பத்தி செய்ய மாட்டாங்க. அவங்க வாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. யாருக்கு தீ இருக்குதோ அவர்கள் உற்பத்தி ஆவார்கள். நீதான் எனக்கு அப்புறம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு சீடர்கள் ரெடி பண்ணுறேன் வாங்க ட்ரைனிங் கொடுக்குறேன்லாம் சொல்ல மாட்டாங்க. உனக்கு தீ இருந்தா, உனக்கு புரிதல் இருந்தால், அந்த குருநாதர் பேச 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 உங்களுக்குள்ள ஒரு தீ வரும். இப்போ நீங்கள் ஒரு குருநாதராகி நீங்கள் ஒரு பக்கம் ரன் பண்ணுவீங்க. இதுதான் சரியான குருநாதரின் அடையாளம். எந்த ஒரு குருநாதரும் தன்னை குருநாதர் என்று சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். அடிக்கடி பேசும் பொழுது குரு என்ன சொல்கிறேன் தெரியுமா, ம் குரு சொல்கிறத கேளு இப்படின்னு சொல்கிறாருனாவே என்னை பொறுத்த வரைக்கும் அவர் குருவே கிடையாது. எந்த ஒரு குருவும் தன்னை குரு என்று சொல்வது மற்றவர் சொல்வது கூச்சப்படுவார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இவங்க தான் சொல்லிக்கிறாங்க அப்படிம்பாங்க. அதாங்க குருநாதருடைய மரியாதை. தெரிலன்னா தெரிலம்பாங்க. எவ்வளோ பெரிய கூட்டம் இருந்தாலும் சரி, தெரிலப்பா அப்படின்னாங்கன்னா குருநாதர் பாரு இவ்வளோ பெரிய ஆள் தெரிலன்ட்டார் பற்றி இல்லை, ஆனால் எங்கள் குரு இருக்கார் பற்றி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்லுவார் இல்லையான்னா அவருக்கு எதுவும் தெரியாது, எல்லாத்தையும் தெரியும்னு சொல்லுவார். ஒரு குருவின் அடையாளம் என்னன்னா தெரிலன்னா தெரிலன்னு சொல்லுவாங்க. தன்னை குரு என்று சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். உங்களது கேள்விக்கு சரியான பதில் கொடுப்பார்கள். ஒளிவு மறைவு இருக்காது. ஒரு கேள்வி கேட்டால் சரியான மொத்த பதில் வந்துடும். இந்த இதுக்கு அவ்வளோ சீக்கிரம் பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. கற்றது கைமண் அளவுன்னு சொல்லுவாங்க. உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதில் சொல்லுவாங்க. அவரே குரு. மற்றவர்களெல்லாம் ஆசிரியர்கள். அதுக்காக ஆசிரியர்கள் ரொம்ப கேவலமானவங்களாம் கிடையாது. அது ஒரு நிலை, இது ஒரு நிலை.